ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள் ஒரு வீடியோவை பகிர்ந்து திருமாவளவன் அவர்களுக்கு டேக் செய்து பழசை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன் அப்படின்னு ஒரு வீடியோவை தக பகிர்ந்திருக்காரு. அந்த வீடியோ நீங்களே பார்த்துட்டு வாங்க.
மதுவிலக்கை பற்றி பேசாமல் மக்களை சந்திக்க முடியாது என்கிற அச்சத்திற்கு ஆளாகியிருக்கிறார் முதல்வர் என்பது அவருடைய பேச்சிலிருந்து தெரிய வருகிறது. படிப்படியாகத்தான் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியும் என்று முதல்வர் அவர்கள் கூறுவதில் ஏற்புடையதாக கூறுவது ஏற்புடையதாக இல்லை. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் ஒரே கையெழுத்தில் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த ஆணையிட்டிருக்கிறார். பீகாரில் அது சாத்தியம் என்றால் தமிழகத்தில் அது ஏன் சாத்தியமாகாது? ஆகவே முதல்வர் இப்போது தேர்தலுக்காக, தேர்தல் ஆதாயத்திற்காக மதுவிலக்கை பற்றி பேச தொடங்கியிருக்கிறார் என்றுதான் தெரிகிறது. இது நம்பகத்தன்மையுடையதாக இல்லை.
கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. வினோஜ் பி செல்வம் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசிக தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கு கனிவான நினைவூட்டல், அதுவும் நீங்களே உண்மை என்ன அப்படின்னு பேசிய வீடியோ தொகுப்பிலிருந்து மதுவிலக்கை மாநில அரசு எப்படி அமல்படுத்த வேண்டும் என்று முந்தைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு திருமாவளவன் அவர்கள் பாடம் எடுத்த போது இந்த வீடியோ சிக்கியது. இப்போது திமுகவிடம் சரண்டர் ஆகிட்டாரு. அதாவது மது ஒழிப்பு மாநாடுன்னு அறிவிச்சு தற்போது மதுவை அவ்வளவு சீக்கிரம் ஒழிக்க முடியாது அப்படின்னு நம்ம திருமாவளவன் அவர்கள், அதாவது திமுகவிடம் சரண்டர் கூட அவளை டோட்டலா படுத்தே விட்டான் ஐயா அப்படிங்கிற மாதிரி நம்ம மிகப்பெரிய ஒரு அளவில் நான் என்னைக்குமே திமுகவுடைய விசுவாசி, திமுகவுடைய ஒரு ஒரு விசுவாசமான ஒரு ஆள் அப்படிங்கிறத நம்ம திருமாவளவன் அவர்கள் நிரூபித்திருக்கிறார். அதை தான் வினோஜ் பி செல்வம் அவர்கள் வீடியோவோடு பகிர்ந்து, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நம்ம திருமாவளவன் அவர்கள் எவ்வளோ பயங்கரமா பாடமெல்லாம் எடுக்கிறாரு. அதாவது நிதிஷ்குமார் முதல்வர் அவர்களை எல்லாம் எடுத்து மேற்கோள் காட்டி பயங்கரமா படம் எடுத்த திருமாவளவன் அவர்கள் தற்போது மதுவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஒழிக்க முடியாதுங்க, அதனால எவ்வளோ நிர்வாகங்கள் வந்து பாதிக்கப்படும், அதனால மதுவெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஒழிக்க முடியாதுன்னு டோட்டலாக அண்டர் பல்ட்டி அடிச்சு அப்படியே படுத்தே விட்டார். கண்டிப்பாக திருமாவளவன் அவர்கள் போன்ற அரசியல் தலைவர்கள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் அப்படியே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.